வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இன்னைத்த வீடியோவில் நிறைய பேர் சமையல் வேலை வீட்டு வேலை கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக பிரத்யேகமாக சமையல் வேலை வீட்டு வேலை இருக்கிற நிறுவனங்கள் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வெளியூர்லேருந்து தங்குற இடத்தோட சமையல் வேலை வீட்டு வேலை கேட்டவங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் வேலை கிடைக்க போகுது. வாங்க வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சமையல் வேலையில் ஒரு 4 வேலை, வீட்டு வேலையில் ஒரு 4 வேலை HR Deepa கொடுத்துருக்காங்க. HR Deepa jobs தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு சமையல் வேலையில் ஒரு 4 வேலை நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேவி ஹோம்னு சொல்லி சமைச்சிட்டு 90 வயசில் ஒரு பெரியவங்க இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கிட்டு பேஷண்ட்டை கேர் பண்ணுற மாதிரி, பேஷண்ட் இல்லை வயசானவங்க, அவங்கள பார்த்துக்கிட்டு சமைக்கிற மாதிரி தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. 13,000 17,000 தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்குது. திருப்பூர் மங்கள ரோட்டில் இடுவம்பாளையத்தில் இருக்குது இந்த நிறுவனம். வீட்டில் வேலை, ஓகேங்களா. இந்த நிறுவனத்தோட மேடம் தேவி மேடம் தான் நீங்கள் பார்க்கணும், வீட்டு வேலை. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்மேக் எனர்ஜி சிஸ்டம்னு சொல்லி கோயம்புத்தூரில் சமையல் வேலை இருக்குது. நிறைய பேர் கோயம்புத்தூரில் எங்களுக்கு சமையல் வேலை இருந்தால் சொல்லுங்கள் நிறைய கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்கள். 14,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க கோயம்புத்தூரில். இதுவும் 3 பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரியான வேலை, வெஜ்ஜு நான்வெஜ்ஜு சமைக்கிற மாதிரி. அடுத்த வேலை சமையல் வேலையில் பார்த்தீங்கன்னா மோனிகா டெக்ஸ்டைல்னு சொல்லி, இது வந்து மோனிகா டெக்ஸ்டைல் நிறுவனத்தோட வீட்டில் அவங்க எம்டி மேடமுக்கு தான் சமைக்கிற மாதிரி சமையல் வேலை. வாரணாசி தேட்டர்கிட்ட தங்குற இடத்தோட 14,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. 5 பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி வீட்டில் தங்குற இடத்தோடு இருக்குது இந்த நிறுவனம். அடுத்த வேலை வாய்ப்பு என்ன சமையல் வேலைன்னா கதிர்வேல் ஹோம்னு சொல்லி பங்களா ஸ்டாப்பில் இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,000 21,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இது வந்து ஃபீமேல் குக்கு தான் வேணும்னு கேட்குறாங்க. வீட்டையெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி வெஜ்ஜு நான்வெஜ் சமைக்க தெரிஞ்சவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். எல்லாமே தங்குற இடத்தோட. மெயினாக சமையலுக்கு பிரத்யேகமாக தேடி தேடி நிறுவனங்களோட தகவல் இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துட்டுருக்குறோம். அடுத்து வீட்டு வேலை பார்க்கலாம். வீட்டு வேலை பாருங்கள், பொங்கலூர் இன்ஃப்ரா ரூஃபிங்னு சொல்லி இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை. இந்த வீட்டு வேலை பார்த்தீங்கன்னா HR Deepa number 9629529125 தான் இதுக்கும் கூப்பிடணும்.
பொங்கலூரில் அந்த பொங்கலூர் இன்ஃப்ரா ரூஃபிங்கிற நிறுவனத்தில் தொடச்சிட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிற மாதிரி வேலை, கூட்டுறது, துடைக்கிறது, ஆஃபீஸை க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை தங்குற இடத்தோட 14,000லேருந்து 18,000 சம்பளம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா அருண் ஜுவல்லரி. நிறைய பேர் நகைக்கடையில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுற மாதிரி துடைக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு கேட்டீங்க. அவங்க நிறுவனமே ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதில் சப்ளையர் மாதிரியும் கேட்குறாங்க. இந்த நிறுவனத்துக்கு வீட்டு வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை, சப்ளையர் வேலை எல்லாமே இந்த நிறுவனத்தில் இருக்குது. அருண் ஜுவல்லரி, பெரிச்சிபாளையம், தங்குற இடத்தோட. அடுத்த நிறுவனம் பாருங்கள், வீனஸ் கார்மெண்ட்ஸ்ன்னு சொல்லி கம்பெனியில் கூட்டுற வேலை, துடைக்கிற வேலை கேட்டிருந்தாங்க நிறைய பேர். உங்களுக்கு 14,000லேருந்து 18,000, மங்கள ரோடு, ஆண்டிபாளையம். இது மங்கள் ரோடு பகுதியில் இருக்கிறவங்க மட்டும் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல், மிகப்பெரிய ஹோட்டல். இந்த ஹோட்டலில் ஹவுஸ் கீப்பிங் வேலை 14,000லேருந்து 19,000. இந்த மாதிரி பையர்லாம் வர்ற மாதிரி இருப்பாங்க. அந்த பையரோட ரூமு எல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி நல்லா ஹை கிளாஸான ஹவுஸ் கீப்பிங் வேலை. இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ தங்குறதோடு இருக்கிற வீட்டு வேலை, சமையல் வேலை. ஹெச்ஆரோட நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் வேலை வாய்ப்பு இந்த யூடியூப் சேனலில் வந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோவில் கால் பண்ணுறவங்க 10 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே கால் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஆஃபீஸ்லேயும் ஹெச்ஆர் இருப்பாங்க, அந்த நிறுவனத்துலேயும் உங்களுக்கு உடனே கம்பெனி நம்பர் அனுப்பிடுவாங்க. அதை எடுத்து பேசுறதுக்கு அந்த கம்பெனிலையும் ஆளுங்க இருப்பாங்க. அப்போது உடனே உங்களுக்கு வேலை கிடைக்கணும், அதுவும் 2 நாளில் கிடைக்கணும் தான் இத்தனை விஷயம் நம்ம பண்ணிக்கிறோம். அதை விட முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணோன்னே அந்த சென்ட் பண்ணுற நம்பருக்கே கூப்பிட்டுறீங்க. அந்த வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒவ்வொரு கம்பெனி பேர் சொன்னேன் பார்த்தீங்களா, கதிர்வேல் ஹோம்னு சொன்னேன். அந்த கதிர்வேல் ஹோம்னு போட்டு அதுக்கு கீழேயே அந்த நம்பர் போட்டிருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பின மெசேஜை ஓப்பன் பண்ணி பார்த்து அதுக்கு கால் பண்ணுங்கள். அப்படி தெரியலனாலும் டவுட்டை நம்ம ஹெச்ஆர் நம்பர் 9629529125 கேட்டிங்கன்னா அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களை வேலைக்கு சேர வரைக்கும் பார்த்துக்குவாங்க. நிறைய பேர்த்துக்கு அவங்கள கான்ஃபரன்ஸில் வச்சே கூட பேசி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஹெச்ஆர் காத்திருக்காங்க. மெயினாக படிக்காதவங்களாக கூட இருக்கலாம், வேலை தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், பட் இந்த ஃபோனெல்லாம் பெருசாக யூஸ் பண்ணாதவங்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் வேலை தேடி கஷ்டப்படக்கூடாது. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் தான் நம்ம இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒவ்வொரு ஹெச்ஆர் போட்டு அவங்க ரெடியாக இருக்காங்க. எதுக்காக? உங்களை வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணுறதுக்காக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.